நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நல்லவர் ஒருவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகும் வெளியே வர்றதுக்கு. அதுக்குள்ளே ஜாமீன் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. இப்போ வந்த புது சட்டம் இவருக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம். அதுதான் பெரிய குழப்பம். அதுக்காக தான் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. நிறைய வழக்கறிஞர்களே இந்த சட்டத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவருக்கு இந்த சட்டம் பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதையெல்லாம் குறிப்பிடாமல் தான் இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதுதான் வேடிக்கையான விஷயம். இவரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு செய்தி சேனலில் போட்டாங்க. அந்த செய்தி சேனல்லையே நிறைய கமெண்ட்டு, அந்த கமெண்ட் ஒவ்வொன்றும் படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. வரலாற்றில் முதன்முறையாக நாங்கள் ஏமாறவில்லை என்று தன்னால் பாதிக்கப்பட்ட மக்களையே தனக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வைத்த மா மனிதர் இவர். இவரது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அறிவுத்திறன் அவ்வளவு மகத்தானது. இதை மட்டும் தெளிவாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா போதும், மக்கள் பொழைச்சிக்குவாங்க. இல்லைன்னா யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இந்த கம்பெனியில் சேர்ந்தவங்க அத்தனை பேருமே மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்த நபர்கள் தான் இந்த கம்பெனியில் சேர்ந்துருக்காங்க. எப்படி மக்களை ஏமாற்றி பிழைப்பது அப்படின்னு வழி தேடிக்கிட்டு இருந்தவங்க ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இந்த சக்தி ஆனந்தன். அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாங்க. நாம் தனியாக இதை செய்ய முடியாது இல்லையா? ஒரு நிறுவனமே இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அப்போது நம்ம கூட்டாக சேர்ந்து கொள்ளையடிக்கலாம், அதில் கொஞ்சம் லாபத்தை அவனுக்கு தரப்போகிறோம், மீதி லாபமெல்லாம் நமக்கு தானே. அப்போது ஒரு பெரிய திருட்டு கூட்டத்தோடு சேர்ந்து திருடிய கொள்ளையர்கள் தான் இந்த மைவி த்ரீ சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே. நான் பத்து பேர்த்த ஏமாத்துறேன், அவன் என்ன பத்து பேர்த்த ஏமாற்ற போகிறான், அவன் இன்னொரு பத்து பேர்த்த ஏமாற்ற போகிறான். அப்போது ஒவ்வொருத்தனும் ஒருத்தனை ஒருத்தன் ஏமாற்றி ஏமாற்றி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மோட்டிவில் தான் இந்த கம்பெனிக்குள்ளேயே வந்திருக்கானுவ. அதனால் மக்கள் பாதிக்கப்படுறதை பற்றி, அதாவது அந்த கடை மட்டத்தில் இருக்காங்க பாருங்கள், அந்த கடை மட்டத்தில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறதை பற்றி இவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இவங்க கொள்கை என்னன்னா, நாம் ஒருத்தரை ஏமாற்றணும், அவன் இன்னும் நாலு பேர்த்த ஏமாத்துட்டோம், இல்லைன்னா செத்து தொலையிட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் உன்னை ஏமாற்றிட்டேன், நீ நாலு பேர்த்த ஏமாற்றிக்கோ, உனக்கு திறமை இருந்தால் ஏமாற்றிக்கோ, இல்லைன்னா நீ எப்படியோ எக்கேடோ கெட்டுப்போ, ஆனால் நான் உன்னை ஏமாற்றிட்டேன், அது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு இருக்கிறவன் தான் இன்னைக்கு கமாண்ட்டு மேலே கமாண்ட்டாக போட்டு இந்த சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறானுவ, கூட்டம் போடுறானுவ. இது எல்லாமே அதுக்கு கீழே ஒரு பத்து பேர்த்த சேர்த்து அவங்கக்கிட்டேருந்து வசூல் பண்ணான் பார்த்தீங்களா, அவங்க தான் முன்னாடி நிற்பானுவ. கடைசியாக பணம் கட்டினவன் எவனும் இந்த கூட்டத்தில் வரமாட்டான். அவன் என்ன பயத்தில் இருக்கிறான் அப்படின்னா, ஒருவேளை இந்த கம்பெனியை முழுசாக இழுத்து மூடிட்டா நம்ம காசு சுத்தமாக வராமலே போயிருமே, நம்ம பணம் கட்டினதுக்கு எந்த ஒரு ரசீதும் இல்லை, ஆதாரம் இல்லை, எப்படி அந்த பணத்தை திருப்பி வாங்குறது? கடைசி நாட்களில் யாரெல்லாம் பணம் கட்டினீங்களோ அவங்க தான் இப்போது வெளியில் வரணும். நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும், இல்லைன்னா நக்கிட்டு போயிடும். இன்றைக்கி கூட்டத்துக்கு வரவன், முன்னாடி போய் நிற்கிறவன், இந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு மெசேஜ் போடுறவன், இத்தனையும் யார் அப்படின்னு பார்த்தா எல்லாம் ஆயிரம் பேர்த்த ஏமாத்தினவன். ஒவ்வொருத்தனும் நூறு பேர்த்த, ஐம்பது பேர்த்த, இருபது பேர்த்த, இப்படி அவன் அவன் தகுதிக்கு எவ்வளோ முடியுமோ குறைஞ்சது ஒரு பத்து பேர்த்தையாவது ஏமாத்திருப்பான். அப்படி ஏமாத்தினவன் மட்டும்தான் இன்றைக்கி முன்னாடி வந்து நிற்கிறான். அவங்ககிட்ட ஏமாந்த யாரும் முன்னாடி வரமாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கேஸ் இப்படியே சால்வ் ஆயிரும், அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த கம்பெனி ஓப்பன் ஆகும், அப்புறம் நான் தினமும் அந்த விளம்பரம் பார்த்து பார்த்து அந்த ஒன்றரை லட்சத்தை எப்படியாவது நான் எடுத்துட்றேன் அப்படின்னு கனவு கண்டுட்ருக்குறாங்க. வேஸ்ட்டு, அந்த கனவு பலிக்காது. நாமெல்லாம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்துக்கு பதில் மாத்திரை வாங்கி உள்ளோம். அதனால் அவன் பணம் தரவில்லை என்றாலும் அவனிடம் கேட்க முடியாது. புரிஞ்சு பேசுங்க ப்ரோ. அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்துக்கு மாத்திரையாக வாங்கி தள்ளியாச்சு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்துக்கு மாத்திரையவே வாங்கி வச்சா அந்த மாத்திரையெல்லாம் யார் திங்கிறது? ஆ? ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பணத்தை கட்டி கட்டி மாத்திரையை வாங்கி வச்சா ஒன்னேகால் லட்சத்துக்கு மாத்திரையை யார் திங்கிறது சொல்லுங்கள்? தப்புன்னு தெரிஞ்சு அதை தடுத்து நிறுத்துகிறாங்க. ஒருத்தன் ஒரு புகார் கொடுக்குறான் அப்படின்னா அந்த புகாரில் உண்மை இல்லாமல் எப்படி அதை பதிவு பண்ணுவாங்க? எப்படி இந்த அளவுக்கு விசாரணைக்கு கொண்டு போவாங்க? காவல்துறையை அறிவிச்சிருக்க, இதில் யாரும் ஆள் சேராதீங்க அப்படின்னு காவல்துறை அறிவித்த பின்பும் ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ பெரிய தெல்ல வேறீங்கடா நீங்கள்லாம். பல லட்சம் மக்கள் சேர்ந்து போராட்டம் செய்வோம். சட்டப்படி மக்கள் ஆதரவு அவருக்கு எப்போதும் உண்டு. பல லட்சம் மக்கள் சேர்ந்து போராட்டம் பண்ண போகிறாங்களாம். அவருக்கு மக்கள் ஆதரவு எப்பவுமே இருக்குதாம. என்ன ஒரு காமெடி. ஆ எப்பா. My V three ads M D ஃபாரமில் மக்கள் தெரிவிக்கும் ஆதரவை தாங்கள் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மரியாதைக்குரிய நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் கேட்டுக்கொள்கிறோம். இது எங்கள் தாழ்மையான வேண்டுகோள். அதாவது அந்த சக்தி ஆனந்தன்கிற திருட்டு பையன் ஒரு சேனல் வச்சுருக்கான். அந்த சேனலில் வீடியோ போடுவான், மக்களை ஏமாத்துறது எப்படின்னு அவனே சொல்லி கொடுப்பான். அதை கேட்டுட்டு நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. அந்த கமெண்ட்டை ஆதாரமாக வச்சுக்கிட்டு அவனை விடுதலை பண்ணுறதான். எப்படியான கோமாளிகள் இருக்காங்க பாருங்க.
அதான் ஈஸியாக ஏமாந்துருக்கான், அதனால தான் ஈஸியாக ஏமாந்துருக்கான். ம் இதை பற்றி மோடிஜி நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும். கண்டிப்பாக பேசுவாங்க, காத்துருங்க. My we three ஆட்ஸில் யாரும் ஏமாறவில்லை. அப்படி ஏமாந்திருந்தால் நாங்கள் ஐம்பது லட்சம் மக்கள் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்போம். பத்து பேர் பண்ணுற வேலையினால் ஐம்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்படுகிறோம். ஐம்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஐம்பது லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு பொய் பேசுகிறானுவ. ஐம்பது லட்சம் குடும்பமெல்லாம் இங்கே வாழலை. அந்த ஐம்பது லட்சம் குடும்பத்தினால ஒரு சில நூற்றுக்கணக்கான நபர்கள் மட்டும் செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்கானுவ. ஏன்னா அவங்க பணமெல்லாம் இங்கே தானே ரொட்டேஷன் ஆகிட்டுருக்கு. அதனால் ஒரு ஒரு சில நூற்றுக்கணக்கான மக்கள் மட்டும் நல்லா வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதுக்கு கீழே அதுக்கு கீழேன்னு போகும்போது அப்படியே அந்த லாபம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ கடைசி நிலையில் இருக்கான் பார்த்தீங்களா, கடைசியாக சேர்ந்தவன் அவன்தான் எங்கே போய் சொல்கிறது, யாருக்கிட்ட சொல்கிறது, என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறான். அந்த கடைசியாக ஏமாந்தவன் அவன் எழுந்து வந்தானா இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அவன் எழுந்து வராத வரைக்கும் இந்த பிரச்சனை முடியாது, தீராது. அவனுக்கு புத்தி வரணும். கடைசியாக பணம் கொடுத்தான்ல, கடைசியாக ஏமாந்தான்ல, அவன் வரணும். ஏன்னா இப்போ துடிக்கிறவன், இந்த கமாண்டு போடுறவன் அத்தனை பேரும் யாருன்னு கேட்டால் இவன் எல்லாருமே முன்னாடியே சேர்ந்தவங்க. இவன் எப்படியும் ஒரு பத்து இருபது பேர்த்த சேர்த்து விட்ருப்பான். அந்த பத்து இருபது பேர்த்துக்கும் இவன் பதில் சொல்லணுமே அப்படிங்கிறதுனால இப்போ இந்த இடத்துல ஒருத்தன் மட்டும் குற்றவாளி இல்லை, பாதி பேர் குற்றவாளி, பாதி பேர் பாதிக்கப்பட்டவன். பாதிக்கு பாதி இருக்குது. பாதி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதி பேர் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. சக்தி ஆனந்தன் மட்டும் இங்கு குற்றவாளி இல்லை. சக்தி ஆனந்தன் கொடுத்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி, அவன் போட்டு கொடுத்த திட்டத்தை ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக ஆட்களை சேர்த்து அவன் ஏமாத்துறான். இவன் சக்தி ஆனந்தன் வந்து ஒருத்தனை ஏமாத்துறான், அவன் ஒரு பத்து பேர்த்த ஏமாத்துறான், அந்த பத்து பேர் இன்னொரு நூறு பேர்த்த ஏமாத்துறாங்க, அந்த நூறு பேர் ஆயிரம் பேர்த்த ஏமாத்துறாங்க. இது இப்படித்தான். அப்போது எல்லாருமே ஏமாத்துறவன் தான். கடைசியாக ஏமாறுறவன் அப்படிங்கிறது எங்கே இருக்கான்? கடைசியாக சேர்ந்தான்ல அவன் தான் ஏமாந்தவன், கடைசியாக சேர்றவன். அப்போது அவன்தான் வந்து புகார் கொடுக்கணும், அவன்தான் என் பணம் என்னாச்சுன்னு கேட்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சேர்ந்தவனெல்லாம் இவனை வச்சு சம்பாதிச்சிட்டான். இவன் கொடுத்த காசை எல்லாரும் பங்கு போட்டுக்கிட்டானுவ, இவனுக்கு மேலே இருக்கிறவனுங்கெல்லாம் பங்கு போட்டானுவ. கடைசியாக இருக்கிறவன் இப்போ யாரை ஏமாத்துறதுன்னு தெரியாமல், ஏன்னா இப்போ தான் கேஸ் ஆயிடுச்சே, தடை பண்ணிட்டாங்கல்ல, இனி சேரவும் முடியாதுல்ல, சேர்றதுக்கும் பயமாக இருக்குல்ல. அதனால் கடைசியாக சேர்ந்தவன் புதுசாக யாரையும் சேர்க்க முடியல, அதனால் மாட்டிக்கிட்டான். கடைசியாக ஏமாற்ற முடியலையேங்கிற கவலையில் இன்றைக்கி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறான். அவன் எழுந்து வந்தானா இந்த பிரச்சனை முடியும், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அவன் எழுந்து வராத வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படியே தான் நாறிட்டு கிடக்கும். நன்றி, வணக்கம். நிறைய கமெண்ட் இருக்குது, படிக்க ரொம்ப ஆவலாக தான் இருக்குது. பரவாயில்ல, ரொம்ப நேரமாகும், நேரத்தை வீணடிக்க வேண்டான்னு பார்க்குறேன். நம்ம முடிஞ்சால் மற்ற கமெண்டெல்லாம் நாளைக்கு படிக்கலாம். நன்றி, வணக்கம்.